பீகார் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இது நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி, இதை எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு ஆர்ஜேடி காங்கிரஸ் இவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. நினைக்கிறது கரெக்டு. ஆனால் ஓட்டு வந்து பீகாரிகள் போடுவதை விட பீகாருக்கு வெளியிலிருந்து வந்தவங்களை வந்து போட்டால் தான் நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்களான்னு தெரில. குறிப்பாக பங்களாதேஷ்லேருந்து வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டாக வந்தவங்க. அதனால் வந்து எந்த ஒரு அடையாளத்தையும் காட்டுவதற்கு அவங்க தயாராக இல்லை. ஆதார்னா ரெண்டு ஆதார் எல்லார்ட்டையும் இருக்குது அப்படிங்கிறாங்க பல இடங்களில். குறிப்பாக முஸ்லீம் பாப்புலேஷன் ஒரு இடத்துல நூறு ஆதார் இருக்குன்னா இரநூறு ஆதாராக இருக்குது அங்கே. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரெண்டு இது இருக்கிறது மாதிரிலாம் சொல்கிறாங்க. இவங்க வந்து இல்லீகல் இமிகிரண்ட்டை வந்து நீங்கள் வாக்காளர் பட்டியலில் வச்சுருப்பீங்க, இதை வந்து கிராஸ் செக் பண்ணக்கூடாது, வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடாதுங்கிறது எப்படிப்பட்டது, எவ்வளோ மோசமான ஒரு இது, நீங்கள் அவங்கள வச்சு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு பாஜக கேள்வி கேட்டிருக்கு. இவங்க வந்து ஓட்டை திருடுகிறார்கள்னு காங்கிரஸ் ராகுல் காந்தி சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்கறது?
அதாவது மக்கள்லாம் தேர்தல் வரப்போகுது, எங்க கை சின்னம் எங்க கை சின்னம் எங்க ராந்தல் விளக்கு, அதான் இவரோட லாலு, அது எங்கங்க நாங்க ஓட்டு குத்தியே தீருவோம் அப்படின்னு இன்னைக்கே கியூல போய் நிக்கிற மாதிரி இந்த பயலெல்லாம் பேசுறானுங்க மடையனுங்க.
லாலு பிரசாத்
உனக்கு ஓட்டு போடுறவனே பயந்து ஒன்னை விட்டு ஆளை விட்டா போறவன்னு ஓடுறான். வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறதுல லாலு பையனும் சரி, ராகுல் காந்தியும் சரி, இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களால் நிராகரிக்கப்படக்கூடிய நிலைமைக்கு வந்து விட்டார்கள். இவங்க முன்னாடி சுய ஆத்ம பரிசோதனை பண்ணிக்கணும், ஏன் நம்மளை வந்து மக்கள் ஏத்துக்கலன்னு. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, மோடி ஊர் சுத்துறாரு, ஊரை சுத்துற மோடி இங்க வந்து அதை வச்சு இங்க தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமான்னு பாக்குறாரு. மோடி ஜெயிச்சதே ஓட்டிங் மிஷினை வச்சுதான் ஜெயிச்சாரு.
ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் பாகிஸ்தானோட சண்டை போடுவார், உணர்ச்சியை தூண்டுவார்.
இந்த அதாவது முதல்ல வந்து ஓட்டிங் மிஷினை வச்சு இந்த ஓட்டு மிஷின்ல வந்து இவங்க கண்ட்ரோல் பண்ணி எங்கேயோ இருந்தோ ஓட்டை போடுறாங்க அப்படின்னு எங்கேயோ அடிச்சான் பல்லு போச்சாங்கிற கதையை இவங்க சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தரையும் ஒரு பாகிஸ்தானோட சண்டையை போட்டு நாட்டில் மக்களை வந்து தேசபக்தியை வளர்த்து இது பண்றாரு. தீவிரவாதியை அடிச்சா மக்களுக்கு தேசபக்தி வரும்னு உனக்கு தெரியுது இல்ல, அப்ப அவனுக்கெல்லாம் உன் பங்காளியா தானே இருக்கான். சீனாக்காரன் ராகுலுக்கு பங்காளி. இந்த கம்யூனிஸ்டுக்கும் லாலுக்கும் காங்கிரஸுக்கும் பாகிஸ்தான் ரொம்ப சர்வசாதாரணமா they can negotiate with him. எனக்கு தெரிஞ்சு ஜா தாவூத் இப்ராஹிமோட சம்பந்தி ஜாவூத் மியான் தாவூத் மியாந்தாத் இருக்காரு, அப்புறம் இன்ன பிற தலைவர்கள் இருக்காங்க. அதே மாதிரி வங்கதேசத்துல ஓட ஓட நம்ம ஆளுங்களை அடிச்சு விரட்டினாரு நோபல் பிரைஸ் வின்னர் அவரும் வந்து இவங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கார். அவங்கள்ட்டெல்லாம் பேசி, எப்பா உங்கள் ஊரில் எல்லா ஜனங்களெல்லாம் சமமாக நடத்துங்க, அப்போ தான் எங்கள் ஊரில் நாங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் தேவையில்லாமல் இந்துக்களை இங்கே அடிக்கிறீங்க, அதை பார்த்துட்டு நாளைக்கு தமிழ் இந்தியாலையும் பாரத நாட்டில் தமிழ்நாடாக இருக்கட்டும், காஷ்மீராக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், பிரச்சனை பெருசாகிடுமோன்னு எல்லாருக்கும் ஒரு பயம். அதனாலே நமக்கு பாதுகாப்பு பாரதிய ஜனதா தான், ஆர்எஸ்எஸ் தான் நமக்கு பாதுகாப்பு, இந்து முன்னணி தான் பாதுகாப்புன்னு நினைச்சிட போறாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்க இறங்காதீங்க, தீவிரவாத செயலை நிறுத்துங்களேன். கேட்கலாமே, நம்ம வானான்னு சொன்னோமா? நம்ம இவங்களை கொண்டாடுவோம். ராகுலையும் லாலு பிரசாத் யாதவையும் இந்த இருபத்தஞ்சு கோடிக்கு தமிழ்நாட்டில் கட்சியை ஆப்ஷன்ல விட்டாங்களே, ஏலத்துல விட்டாங்களே கம்யூனிஸ்டுகள், அவங்களெல்லாம் நம்ம கொண்டாடுவோம், கொண்டாடி தீர்ப்போம்.
கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள்
தீவிரவாதத்தை குறைக்கணும், அவ்வளவுதானே. அது வந்து மோடி படையெடுத்து குறைச்சா ஒழிச்சா என்ன, இல்ல ராகுலும் கம்யூனிஸ்டும் பேச்சுவார்த்தையில நெகோசியேட் பண்ணி முடிச்சா என்ன, எதா இருந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம் தானே, நாடு அமைதியா இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு இவங்க வந்து நுனி மரத்துல உட்காந்து அடிமரத்தை வெட்டுறானுங்க. எவ்வளவு புத்திசாலி பாருங்க. மகாராஷ்டிரா தேர்தல் நாம் ஏன் தோத்து தோத்தோம் தெரியுமா? மகாராஷ்டிரால அவங்க எதிர்கட்சி ஒத்தனுக்கு ஒத்தம் அங்க சரத்பவாருடைய கூட பிறந்த அண்ணன் பையனை நம்பல, அவன் கட்சியை பிரிச்சுட்டு போயிட்டான். அதை விட சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் ஒரு ஆள் இருந்தார் பாருங்க, பிரஃபுல் பட்டேல், மிகவும் நம்பிக்கைக்கு உரியவரா இருந்தார்.
பிரஃபுல் பட்டேல்,
இங்க இருந்தா இவர் இன்னொரு வைகோ மாதிரி ஆயிடுவாரு, Sharad Pawar is another Vaiko, so let us get away அப்படின்னு அவரும் கடைசியில அவரும் அஜித் பவாரோட வெளில வந்துட்டாரு. சிவசேனா ஏற்கனவே கேட்கவே வேணாம், நாராயண் ராணே பிஜேபியிலே சேர்ந்துட்டாரு. அப்புறம் ஆட்டோ டிரைவரா இருந்து சிஎம் ஆனவர் ஏக்நாத் ஷிண்டே.
ஏக்நாத் ஷிண்டே,
சித்தாந்தத்திலேருந்து நாம யாரும் மாறல. சித்தாந்தத்தை விட்டு வெளியில போன பால் தாக்கரேயோட பையன்தான் இன்னைக்கு திரும்பியும் என்ன பண்றதுன்னு தெரியல.
மொழி
மதச்சார்பின்மை பேசுறதா, இல்ல நம்ம இந்து தேசியம் பேசுறதா, இல்ல நம்ம சீரான மதச்சார்பின்மை இருக்கிறதா, யாருக்காக பேசுறதுன்னு தெரியாம திக்கு தெரியாத காட்டுல அந்த ஆள் போய் நின்று இன்னைக்கு ராஜ் எந்த ராஜ் தாக்கரேய எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, நோ போட்டோ பிளீஸ் அப்படின்னு பால் தாக்கரே சொன்னதா தலைப்பு செய்தி. ராஜ் தாக்கரே பால் தாக்கரேயோட படத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு அழுத்தம் கொடுத்தது இவர் தான், இந்த இப்ப இருக்கார உத்தவ் தாக்கரே. ஆனா கடைசியில என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு காலம் கொண்டு போய் உன்னை ராஜ் தாக்கரேட்ட கொண்டு போய் நிறுத்திடுச்சு. இந்த மாதிரி ராகுல் காந்திக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் அரசியல் ரீதியா அவருக்கு ஒரு ஜெர்க்கு வரும்போது அவர் அன்னைக்காவது மாறுவாரான்னு நம்ம பார்க்கணும். ஆனா he has gone இந்த இதுல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல இருந்து இந்த தேசிய நீரோட்டத்திலிருந்து ரொம்ப தூரம் அவர் விலகி போயிட்டதா தான் நான் பார்க்கிறேன்.
ஏன் வாக்காளர்கள் ஏன் வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடாதுங்கிறாங்க?
அதான் பிரச்சனைங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து பர்மாலேருந்து வர ரோஹிங்கியா ஓட்டு போடலாம், வங்கதேசத்துலேருந்து வரவங்க ஓட்டு போடலாம், ஆப்கானிஸ்தான்லேருந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணுவோம், பாகிஸ்தான்காரங்க வந்து ஓட்டு போடலாம். ஆனா இந்த பாரத நாடு இது என்னுடைய மண், இந்த பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. இந்த ஒரு நாடு தான் இந்துக்களுக்கான நாடு.
ஏய் இந்து தீவிரவாதியே, நீ யார், சங்கிதான நீ அப்படின்னு வண்ட வண்டியா திட்டி இவங்க ஒரு பொழுதுபோக்கா வச்சிட்டு இருக்காங்க. நீங்க அரசியலை சீரியஸா எடுத்து எது நிதர்சனம், மக்கள் ஏன் நம்மளை நிராகரிக்காங்கிறாங்கன்னு சொல்லி இவங்க செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நிலைமை ஓட்டிங் மிஷினும் குறை சொல்லியாச்சு, தேசபக்தியை குறை சொல்லியாச்சு. இப்போ வந்து அடுத்தது ஓட்டர்ஸுக்கு வந்துட்டாங்க.
எலெக்ஷன் கமிஷனே சொல்லிட்டாங்க, ஒன் ஆஃப் the wing பிஜேபியோட ஒரு விங்
election கமிஷனே ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்ப அடுத்தது இப்போ ஓட்டர்ஸுக்கு வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நாமெல்லாம் சரியில்லைங்க, நாமெல்லாம் அரசியல் கட்சி அங்க நடத்துறோம், மடம் நடத்தலாங்க, பேசாம கயால போய் நாமெல்லாம் மடம் வச்சிருவோம் வாங்க அப்படிங்கிற லெவலில் இவங்க தங்களை தாங்களே திட்டிப்பாங்களோன்னு நினைக்கிறேன்.
எலெக்ஷனே
இவங்க வந்து ஒரு பித்துக்குளிகளின் கூடாரமாகத்தான் இவங்களுடைய செயல்பாடுகள். நாம பித்துக்குளின்னு நாம நினைக்கிறோம், ஆனா விஷமத்தனமான ஒரு நயவஞ்சகத்தனமான ஒரு செயல்பாடு இது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
தேசத்துக்கு எதிராக.
இதை கண்டிப்பாக மத்திய அரசு டூத் அண்ட் நெயில் இதை எதிர்த்து, அதில் தேர்தலே ஒரு வருஷம் தள்ளி போனா கூட பரவாயில்ல, நான் கண்டிப்பா எல்லாரையும் செக் பண்ணிட்டு தான் ஓட்டு போட விடுவேன்னு சொல்றதுதான் சரியா இருக்கும்.